Audio Jungle. Audio Jungle.
Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவா பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவன் நீடிய பொறுமையோடே காத்திருந்தபோது கீழ்ப்படியாமற் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரம் பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள்.
ஆமேன். இங்கே நான் வாசிக்கிறோம், பழைய ஏற்பாட்டு ஞானஸ்தானத்தை குறித்து பார்க்கிறோம். இந்த பழைய ஏற்பாட்டு ஞானஸ்தானம் என்பது என்ன என்று சொன்னால், ஆண்டவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஞானஸ்தானத்தை குறித்து ஒவ்வொரு பகுதியாக அவர் செய்து கொண்டு வருகிறதை பார்க்க முடியும். ஆகவே அந்த ஞானஸ்தானம் பழைய ஏற்பாட்டு ஞானஸ்தானத்துக்கு சொல்லப்படுது. நோவாவின் காலத்தில் எப்படி மக்கள் ஞானஸ்தானம் பெற்றார்கள் என்பதற்கு அடையாளமாக இங்கே சொல்லப்படுகிறது. அந்த பேழையை, அந்த ஆவிகள் பூர்வ காலத்து நோவாவின் பேழையை ஆயத்தம் பண்ணி அந்த நாளிலே நீடிய பொறுமையோடு காத்திருந்தார்கள். அப்பொழுது சிலராக 8 பேர் மாத்திரம் பேழைக்குள்ளே பிரவேசித்தார்கள். அப்படின்னா 8 பேர் அந்த பேழைக்கு உள்ளே பிரவேசித்தது ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனையாய் சொல்லப்படுகிறது. ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த 8 பேரும் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமாய் மாறுகிறார்கள். நோவா பல இடத்துல பிரசங்கம் பண்ணினார். பல பேருக்கு அவர் ஆண்டுடைய வார்த்தைகளை சொன்னார். ஆனால் மக்கள் சிரித்தார்கள். மழை இல்லாத காலத்தில் பேழை கட்டுவது எவ்வளோ அபத்தமானது என்று சொல்லி அநேகர் முறுமுறுத்தார்கள். ஆனாலும் நோவா கர்த்தர் சொன்ன வார்த்தை கீழ்ப்படிந்து அவர் பேழையை கட்டினார். யாரெல்லாம் பேழைக்கு உள்ளே வந்தார்களோ அவர்கள் காக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே ரட்சிக்கப்படுவது என்பது காக்கப்படுவது. ஞானஸ்தானம் என்பது ஒரு உத்தரவாதத்துக்குரிய காரியமாக இருக்கிறது. ஞானஸ்தானம் என்பது நித்திய ஜீவனுக்கு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய காரியமாக இருப்பதனால இங்கே ஞானஸ்தானம் பழைய ஏற்பாட்டில் மிக அவசியமாய் காணப்பட்டதை பார்க்கிறோம். அதே போல் இஸ்ரேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வருகிற பொழுது அவர்கள் சிவந்த கடலை கடந்து வந்தார்கள். அந்த சிவந்த சமுத்திரத்தை கடந்து வருகிற பொழுது அது ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனையாக பழைய ஏற்பாட்டில் பல காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது நான் பார்க்க முடியும். அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானம் மோசே அழுக்கை நீக்குகிறதாக இராமல், மாம்ச அழுக்கை, மன்னிக்கவும், மாம்ச அழுக்கை நீக்குகிறதா இராமல் தேவனை பற்றும் நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாக இருந்து, மாம்ச அழுக்கை நீக்குகிறதல்ல, மாறாக நல்மனசாட்சியின் உடன்படிக்கை. ஞானஸ்நானம் என்பது மேலே உள்ள அழுக்கை நீக்குவதற்கு ஒப்பனையாக அல்ல, மாறாக நல்மனசாட்சியின் உடன்படிக்கையாக இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலுக்கு நம்பிக்கையாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆக நல்மனசாட்சி, கிறிஸ்துவை அறிந்து கொள்வது, கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது, நல்ல மனசாட்சி, நல்ல நல்ல வார்த்தைகளை, நல்ல தெய்வத்தை, நல்ல உபதேசத்தை சரியாக புரிந்து கொள்வது, நல்மனசாட்சியோடு கூட உடன்படிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்வது இந்த ஞானஸ்தானத்துக்கு ஒப்பனையாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவே அன்றைக்கு 8 பேர் ஞானஸ்தானம் பெற்றவருக்கு அடையாளமாகவும், செங்கடலை பிளந்து வருகிற பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் ஞானஸ்தானம் பெற்ற அடையாளமாகவும் நாம் சொல்லப்படுவதை பார்க்க முடியும். ஆகவே ஞானஸ்நானம் என்பது வேத திட்டத்தின்படியாக முக்கியமான காரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு காரியத்தை அவர்கள் செய்து கொண்டே வந்தாலும் இந்த நாட்களில் வேதத்தில் அல்லாத பல ஞானஸ்தானம் குறித்து சொல்லப்படுகிறது, செய்கிறார்கள். வேதத்தில் அல்லாத குழந்தை ஞானஸ்தானம், அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குழந்தை ஞானஸ்தானம் என்பது வேதம் அங்கீகரிக்காத ஒன்றாக இருக்கிறது. ஆகவே அந்த ஞானஸ்தானத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் தண்ணியில் மூழ்கி எடுக்கிற ஞானஸ்தானம் தான் புதிய ஏற்பாட்டு ஞானஸ்தானமாய் காணப்படுகிறது, புதிய உடன்படிக்கையின் ஞானஸ்தானமாய் காணப்படும். இந்த இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு நடக்கிற இந்த ஞானஸ்தானம் பாவ மன்னிப்புக்கென்று உண்டாக்குகிற ஞானஸ்தானமாக இருக்கிறது. யோவான் ஸ்நானன் கொடுத்த ஞானஸ்தானம் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானமாய் கொடுக்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு சீஷர்கள் அநேகருக்கு சென்று ஞானஸ்தானம் கொடுத்தார்கள். அது பாவ மன்னிப்புக்கென்று கொடுத்த ஞானஸ்தானம். அதன் பிறகு இயேசு பரலோகம் சென்ற பின்பு அவர் எருசலேமில் மேல்வீட்டில் காத்திருக்கும்படியாக சொன்னார். அங்கே காத்திருந்து பெற்ற ஞானஸ்தானம் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானமாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஞானஸ்தானங்கள் எல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால ஞானஸ்தானத்துக்கு நாம் மிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். அநேகர் எல்லாவற்றுக்கும் ஒத்துக்குவாங்க, எல்லாவற்றையும் பேசுவாங்க, பைபிள் படிப்பாங்க, ஜெபிக்க சொன்னால் ஜெபிப்பாங்க, எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுவாங்க. ஆனால் ஞானஸ்தானம் என்று வருகிற பொழுது மிகவும் யோசிப்பாங்க, ரொம்ப யோசிப்பாங்க. அது ஏதோ ஒன்று ஒரு புதுமையான காரியமாக இருக்குமோ, அது ரொம்ப கஷ்டமான காரியமாக இருக்குமோ என்று சொல்லி ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. உடலில் உள்ள அழுக்கு எப்படி சோப் போட்டு குளித்து அந்த அழுக்கு போகிறதோ, அதே போல் இருதயம் பரிசுத்தமாவதற்கும் இருதயத்தில் பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் அது மிக முக்கியமான காரியமாக இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஆகவே ஞானஸ்தானத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஞானஸ்தானம் வேதம் முக்கியத்துவப்படுத்துகிறது. பழைய ஏற்பாட்டு முதற்கொண்டு இப்போ கடைசி நாட்கள் வரைக்கும் ஞானஸ்தானத்துக்கு குறித்து அழகாய் சொல்லப்பட்ட காரியத்தை பார்க்க முடியும். ஆகவே ஞானஸ்தானத்துக்கு ஞானம் வந்த பிறகு பேப்டிசம்னு சொல்லுவாங்க. பேப்டிசோ என்ற கிரீக் வார்த்தையில தான் பேப்டிசம் என்ற வார்த்தை வருகிறது. ஆக ஞானஸ்தானத்தை முக்கியத்துவம் கொடுப்போம். ஞானஸ்நானம், ஞானம் ப்ளஸ் ஸ்நானம், ஸ்நானம் என்றால் மூழ்குதல். ஆகவே முழுமையாக கர்த்தரை அறிந்து கொண்ட பிறகு, சத்தியத்தை அறிந்து கொண்ட பிறகு தெளிவான புத்தியோடு இருப்பது தான் ஞானஸ்தானத்துடைய படிகளாக இருக்கிறது. ஆகவே ஞானஸ்தானத்துக்கு இன்னும் ஆயத்தமாக அதில் உற்சாகப்படுத்துவோம். அவர்கள் ஞானஸ்தானம் பெறும்படியாக நாம் அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கொடுப்போம். அவர்களை ஞானஸ்தானம் பெற்று பரலோகத்தில் சேர்க்கும்படியாக நாம் பிரயாசப்படுவோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. பழைய ஏற்பாடு முதற்கொண்டு இப்பொழுது இருக்கிற நாட்கள் வரைக்கும் ஞானஸ்தானத்தை குறித்து வேதமான திட்டவட்டமாக சொல்ல காரியத்தை பார்க்கிறோம். ஞானஸ்தானத்துக்கு கீழ்ப்படியாத மக்கள் ஞானஸ்தானத்துக்கு கீழ்ப்படிந்து உடன்படிக்கையில் பங்கு பெற ஆண்டவரே உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய கிருபை கரத்தாழ்த்து இயேசு நாமம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be success.